அனைவருக்கும் அதியமானின் அன்பு வணக்கம். நான் ராஜ்குமார். இந்த வீடியோவில் T N P S C Group ஃபோருக்கான வாரியர் பேட்ச் பற்றி ஆல்ரெடி வீடியோ கொடுத்துருந்தோம். ஸோ கம்ப்ளீட் ஸ்டடி பிளானும் ஆல்ரெடி வீடியோவில் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். ஸ்டடி பிளான் எப்படி ஃபாலோ பண்ணணும், நியூ சிலபஸை பேஸ் பண்ணி உங்களுக்கு ஸ்டடி பிளானில் தமிழை வந்து எப்படி பிரித்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு எல்லாமே டீட்டெயில்டாக ஆல்ரெடி வீடியோ கொடுத்துருந்தேன். நிறைய பேர் வந்து இந்த பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க. டெலகிராமில் இந்த பிடிஎஃப் வந்து அப்டேட் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த வீடியோக்கு கீழேயும் பிடிஎஃப்கான லிங்க் வந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ டெலகிராமில் ஜாயின் பண்ணி ஆல்ரெடி பிடிஎஃப் செக் பண்ணியிருப்பீங்க. ஸோ தமிழில் வந்து எந்த மாதிரி சிலபஸ் வைஸ் பிரிச்சிருக்கோம் அப்படின்றதும் இந்த பிடிஎஃப்ல வந்து உங்களுக்கு நான் கொடுத்துருப்பேன். சரிங்களா? ஆல்ரெடி ஒரு வீடியோலையும் சொல்லியிருப்பேன். ஒரு பதினாலு டார்கெட் வந்து தமிழ் சிலபஸ் வைஸாகவும் பிரித்து உங்களுக்கு எப்படி படிக்கணும் அப்படின்றத கொடுத்துருப்போம். ஸோ இந்த பேட்ச் வந்து என்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, அதாவது ஸ்டடி பிளான் வந்து என்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? நாலுலேருந்து நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணிப்பீங்க. பேட்ச் என்னிலேருந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் எழுதுவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் ஒன்றாம் தேதி ஃபஸ்ட்டு டெஸ்ட் எழுதுவீங்க. நீங்கள் வீடியோ கிளாஸஸோ இல்லை டெஸ்ட் பேட்சோ நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா மார்ச் ஒன்றாம் தேதி முதல் தேர்வு ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் இன்னிலேருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? பிளான் பிடிஎஃப் ஆல்ரெடியே கொடுத்துட்டேன். நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னா டெஸ்ட் எழுத ஆரம்பிச்சுக்கலாம். அதிகபட்சமாக மார்ச் ஐந்தாம் தேதிக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்றத இன்ஃபார்ம் பண்ணியிருப்பேன். நிறைய பேர் ஆப்பில் எப்படி சார் ஜாயின் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ ஆப்பில் எப்படி ஜாயின் பண்ணணும், அதே போல் ஜிபே பண்ணிட்டு எப்படி ஃபார்ம் ஃபில் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். இப்போ தான் புதுசாக நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா ஆன்லைன் டெஸ்ட் பேட்சுக்கான ஃபீஸ் வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். அதே போல் வீடியோ கிளாஸஸ் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் இருக்கும். ஹோம் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் இருக்கும். சரிங்களா? ஹோம் டெஸ்ட் பேட்ச்க்கு மார்ச் ஒன்றாம் தேதி தான் ஸ்டடி பிளான் ஸ்டார்ட் ஆகும். So one week I mean ஒரு ஃபைவ் டேஸ் லேட்டாக உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். முதல்ல பிளான் பார்த்துருங்க. பிளான் பார்த்துட்டு அதன் பிறகு வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். பிளான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ், ஜிஎஸ், மேக்ஸ் இது எல்லாமே ப்ராப்பராக உங்களுக்கு ஸ்டடி பிளான் பேஸ் பண்ணி அப்டேட் பண்ணியிருப்போம். சரிங்களா? ஒவ்வொரு அஞ்சு நாளைக்கும் ஒரு டெஸ்ட் இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபைவ் டேஸ் ஒன்ஸ் ஒரு டெஸ்ட் எழுதுகிற மாதிரி நீங்கள் எழுதுவீங்க. டோட்டலாக உங்களுக்கு இருபத்தி எட்டு டார்கெட் இருக்கும். சரிங்களா? இருபத்தி ரெண்டு டாபிக் வைஸ் இருக்கும். அப்புறம் மூணு மிட் ரிவிஷன் இருக்கும், மூணு ஃபுல் மாடல் இருக்கும். சரிங்களா? ஸோ இது எல்லாமே பிளானில் நான் கொடுத்துருக்கேன். பிளான் ஆல்ரெடி டீட்டெயிலும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஆப்பில் வந்து எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு பார்க்க முன்னாடி ஜிபே பண்ணிட்டு எப்படி ஜாயின் பண்ணணுன்றதை சொல்லிடுறேன். ஜிபே பண்ணுறதுக்கான மொபைல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பர் தான். சரிங்களா? ட்ரிபிள் நைன் நம்பர் ஷோ பண்ணியிருந்தோம் இல்லையா? ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் ஜிபே பண்ணிவிட்டு ஃபார்ம் ஃபில் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு ஜிபே பண்ணிவிட்டு, சரிங்களா, கீழே ஃபார்முக்கான லிங்க் நான் கொடுத்துருக்கேன். ஃபார்மில் வந்து என்ன ஃபில் பண்ணணும் அப்படின்னா உங்கள் நேம், மொபைல் நம்பர், என்ன கோர்ஸ் ஜாயின் பண்ணுறீங்க, சரிங்களா, ஆன்லைன் டெஸ்ட்டாக ஆன்லைன் வீடியோ கிளாஸஸ் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. இங்கிலீஷ் மீடியம் அப்படின்னாலும் இங்கிலீஷ் மீடியம் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ல நீங்கள் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிக்க முடியும். இங்கிலீஷ் மீடியமான பிளான் பிடிஎஃப் வேணும் அப்படின்னா அதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு பிளான் பிடிஎஃப் ஷேர் பண்ணுவாங்க. பேமெண்ட்கான ஸ்க்ரீன்ஷாட் மற்ற டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கீழே வந்து உங்களுடைய கமெண்ட் அப்டேட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. சரிங்களா? ஸோ இதை மட்டும் அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ரெஸ்பான்ஸ் வந்து வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு கோர்ஸ் வந்து ஆட் பண்ணி கொடுத்துருவாங்க. டேரெக்டாக நீங்கள் ஆப்பில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கோர்ஸ் இருக்கும். ஒன்று வந்து டெஸ்ட் பேட்ச், இன்னொன்று வீடியோ கிளாஸஸ்.
டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா T N P S C warrior batch group four group two group two அப்படின்னு இருக்கும். ஸோ ஆப்பில் பார்த்தீங்க அப்படின்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அப்படின்ற அந்த கோர்ஸ் இருக்கும். ஹோம் பேஜ்லேயே அந்த கோர்ஸ் இருக்கும். இல்லை நீங்கள் வெப்சைட்டில் வியூ பண்ணுறீங்க அப்படின்னாலும் நான் அந்த கோர்ஸ்க்கான லிங்க் வந்து வீடியோக்கு கீழே கொடுக்குறேன். ஆப்பில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த இமேஜோட ஒரு கோர்ஸ் இருக்கும். டெஸ்ட் பேட்ச் அப்படின்றது டெஸ்ட் பேட்ச். அதே போல் வீடியோ கிளாஸஸ் ப்ளஸ் டெஸ்ட் அப்படின்றது வீடியோ கிளாஸஸ். சரிங்களா? ஸோ இங்கே ஏதாவது கூப்பன் இருக்குது அப்படின்னா கூப்பன் வந்து செக் பண்ணி பாருங்கள். புதுசாக இது பண்ணுறவங்களுக்கு கூப்பன் இருக்கும். சரிங்களா? இப்போ தான் ஆப்பில் ஃபஸ்ட் டைம் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது கூப்பன் இருக்கும். இல்லை ரெகுலராக ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூப்பன் இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு என்ன கூப்பன் இருக்கோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டும் இருக்கும். அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஆப்பில் ஜாயின் பண்ணும்போது இந்த உங்களுக்கு ஆஃபர்ஸ் இருக்கும், அதையும் செக் பண்ணிக்கோங்க. எப்போ நீங்கள் ஜாயின் பண்ணீங்களோ அப்போ ஏதாவது ஆஃபர் இருக்குது அப்படின்னா ஆப்பில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? கூப்பன் இந்த மாதிரி இருக்கும். மொபைல்லையும் நீங்கள் செக் பண்ணி அப்ளை பண்ணிக்க முடியும். சரியா? யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ கிளாஸஸ்க்குமே அந்த மாதிரி கூப்பன்ஸ் இருக்கும். நம்ம வீடியோஸ் அப்டேட் பண்ணும்போது தனியாக கூப்பனுமே அப்டேட் பண்ணுவோம். அந்த கூப்பன் யூஸ் பண்ணினாலே உங்களுக்கு ஆஃபர்ஸ் இருக்கும். சரிங்களா? வேறு ஏதாவது கோர்ஸ் வேணாலையும் ஆப்பில் செக் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா அதே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? பிளான் இது வரையும் செக் பண்ணாதவங்க பிளான் செக் பண்ணி பாருங்கள். புக்ஸ் வேணுன்றவங்க இதே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நன்றியுடன் அதியமான் குழுமம், கற்றலை தவம் அரசவரம். நன்றி, வணக்கம்.